Tamil Nadu temple dot net channel பார்வையாளர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் ஐப்பசி மாத சுபமுகூர்த்த தினங்கள், வளர்பிறை சுபமுகூர்த்த தினங்கள் எப்பொழுது என்ற தகவலை தான் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஐப்பசி இரண்டு, ஐப்பசி மூன்று, அடுத்து ஐப்பசி ஏழு, இது வந்து வளர்பிறை சுபமுகூர்த்தம். அடுத்து ஐப்பசி பத்து வளர்பிறை சுபமுகூர்த்தம். அடுத்து ஐப்பசி பதினான்கு வளர்பிறை சுபமுகூர்த்த நாள். அடுத்து ஐப்பசி பதினேழு வளர்பிறை சுபமுகூர்த்தம். அடுத்து நம்ம பார்த்தோம் அப்படின்னா ஐப்பசி இருபத்தி நாலு சுபமுகூர்த்த நாள். அடுத்து ஐப்பசி முப்பது சுபமுகூர்த்த நாள். அவ்வளோதாங்க. அடுத்து கார்த்திகை மாத சுபமுகூர்த்த தினங்கள், வளர்பிறை சுபமுகூர்த்த தினங்கள் பற்றிய தகவலை பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.